ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ரெண்டாவது ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது ப- அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து சூப்பர் சனிக்கிழமை அப்படிங்கிறனால வந்து ரெண்டு போட்டிகள் வந்து நடைபெற்றது. இதில் வந்து ரெண்டாவது போட்டி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எஸ்ஆர்ஹெச் அணிக்கும் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சன்ரைசர்ஸ் ஹோம் கிரவுண்டாக இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த போட்டி பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ண பஞ்சாபோட கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடுறேன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் ஆட வந்த பஞ்சாப் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே செமையாக அடித்தாங்க. ஸோ இதில் வந்து ஸோ இதில் வந்து எல்லாருமே நல்லா சிறப்பாக அடிச்சுட்டு இருந்தாங்க. இதில் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன் அடித்து ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் வந்து முடிச்சாங்க. அதில் ஹையஸ்ட் ரன் ஸ்கோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எண்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். பிரப் சிம்ரன் சிங் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்கு அவர் நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். பிரியான்ஷ் ஆர்யா வந்து முப்பத்தாறு ரன் அடித்தார். கடைசியில் வந்து ஸ்டாய்னஸ் வந்து அவர் பங்கு அவர் முப்பத்தி நாலு ரன் அடிச்சு நாட் அவுட்டில் வந்து இருந்தார். ஸோ அவரால் தான் வந்து இந்த ஸ்கோரே வந்துச்சு நான் சொல்லுவேன். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரன் அடிச்சு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இன்னைக்கு வந்து முடிச்சாங்க. இதில் வந்து சன்ரைசர்ஸ் அணி தரப்பில் பார்த்தீங்கன்னா விக்கெட் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் வந்து நாலு விக்கெட் எடுத்தார். புதுசாக களமிறக்கப்பட்ட இலங்கையை சேர்ந்த ஈசன் மலிங்கா அவர் வந்து ஈஷான் மலிங்கா அவர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ இவங்க தான் வந்து விக்கெட் டேக்கர்ஸாக வந்து இருந்தாங்க. ஸோ இதுக்கு பிறகு பவுலிங் செய்ய பேட்டிங் செய்ய வந்து நம்ம சன்ரைசர்ஸ் அணி வந்து சன்ரைசர்ஸ் அணி வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பவர் பவர் ஹிட்டிங் வந்து காமிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டிங் வந்து நான் கிரிக்கெட் ஆரம்பிக்க ஆரம்பித்து பார்த்தா முடிஞ்சு நான் பார்க்கல. அந்த மாதிரியான ஒரு பவர் ஹிட்டிங் வந்து காட்டினாங்க. ஸோ அபிஷேக் சர்மா வந்து நூற்றி நாற்பது ரன் அடித்தார். நம்ம டிராவிஸ் ஹெட் வந்து அறுபத்தாறு ரன் அடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளாசன் வந்து கடைசியில் வந்து முடிச்சு வச்சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேச்சஸை வந்து முக்கியமான கேச்சஸை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸோட ஃபீல்டர்ஸ் வந்து விட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே அவங்களால வந்து போட்டிக்குள்ளேயே திரும்ப வர முடியல பஞ்சாப் கிங்ஸ் அணியினால். அவங்களுடைய மெயின் பவுலராக இருக்கக்கூடிய, அதாவது ஜெயித்த மேட்ச் எல்லாத்துலேயுமே மெயின் பவுலராக இருந்த லாக்கி ஃபெர்குசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டே பால் போட்டு இன்ஜுரி ஆகிட்டு உள்ளே போயிட்டார். அவர் உள்ளே போனதான் வந்து பஞ்சாப் கிங்ஸ்க்கு வந்து பெரிய அடி நம்ம சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேக் சர்மாவும் நம்ம டிராவிஸ் ஹெட்டும் வந்து பழைய ஆட்டத்தை வந்து ஆடினாங்க. சரியான ஒரு பிக் ஹிட்டிங் இன்னிங்ஸ் வந்து ஆடினாங்க. So first Indian for highest run scorers அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை வந்து அபிஷேக் சர்மா வந்து படைச்சிருக்காரு. ஸோ இதான் வந்து நேற்று போட்டியோட அப்டேட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்ஸ் எடுத்தது வந்து நான் பஞ்சாப் கிங்ஸ் அணி தரப்பில் விக்கெட் எடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷ்தீப் சிங் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். நம்ம யுஸ்வேந்திர சஹல் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். பட் எல்லாருமே வந்து எக்ஸ்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபிஷேக் அபிஷேக் சர்மா வந்து சரியான இன்னிங்ஸ் இன்னிங்ஸ் ஆனார். இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து திரும்ப அவரால் ஆட முடியுமாங்கிறது பெரிய டவுட்டு. அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினார் தான் சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். இதை பற்றி நான் சொல்லிட்டே போகலாம். ஸோ இதன் காரணமாக வந்து சன்ரைஸ் அணி வந்து மீண்டும் போட்டியை வெல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த எஸ்ஆர்ஹெச் அணியோட திடீர் எழுச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை தான் கமெண்ட் பாக்ஸில் போட்டு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கேட்டு கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.